அது மாதிரி திரும்பிக்கிட்டே அந்த ஐ டான்ஸ் யாருன்னு தெரியல.
ஒரு ஒரு ஆளா
அவங்க ஏன் ஏன் போட்டாங்கடா டே.
ஒரு ஒரு ஆளா சொல்லி போகுது.
அவன் உள்ள போயிட்டான் விடு. அம்மா உங்களுக்கு கொடுத்தவே நிகித சின்ன மகன் கொடுத்தேன்.
ஏண்டா கொடுத்தியா?
கொடுத்துமா தெரியல.
வந்தாளா? என்ன சொன்னா? ஏன் சொன்னா? எப்ப வரேன்னா? எங்க வரேன்னா? எதுல வரேன்னா? நடந்து வராளா? பஸ்ல வராளா? ட்ரெயின்ல வராளா? எப்படி வரா? எங்க வரா? எங்க பார்த்தேன்? எப்படி பார்த்தேன்?
ஏ
எப்படி இருக்கிறா? ஒல்லிக்கிறாளா? கிளம்புகிறாளா? குளமாக்கிறாளா? நட்டமாக்கிறாளா? நல்லா இருக்கிறா? நல்லா இல்லையா? எல்லாம் விட சாத்தியா?
சரி சரி, இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் நல்லா இருக்கும் உனக்கு உடம்பு. போடியா பச்சை தேவடியா போடியா.
ஏய், யாரு தேடி என்ற அறிவில் உனக்கு?
டேய் மென்ஸ்ல கம்மி தண்ணி
என்ன பார்த்து தேவடியான்னு சொல்றேன்.
அம்மா தாடி
ஏய் அம்மா ராஜாத்தி என்ன பார்த்து தேவடியான்னு சொல்லாதடா.
ஆமா மய மழையே பெய்யாது.
மானம் காஞ்சி போடும், மழை பெய்யாது போடும்.
ஆமா இது சொல்லிட்டாங்கம்மா நியூஸ் சொல்றேன்.
அம்மாவை பார்த்து தேவடியான்னு சொல்லாத. சித்திரை மாசம் பிறந்த கூட ஒண்ணு மழை பெய்யாது பாரு.
நீ உத்தமி ஓம் சக்தி பத்தினி பராசக்தி நீ.
ஆமாண்டா.
சுபத்ரா, அவ சின்ன பொண்ணு கால தாமதமா தான்
கதியே கதியே.
நல்லா நாயம்,
பாத்தியா?
ஆமா ஆமா.
நல்லா இருக்குதா நாயம்?
என்ன என்ன ஆடியா என்ன ஆடியா?
இவன் புடவையில போறா சாயம்.
ஆ துண்ணு வர சோத்த காட்டு வர சூத்த வயலு போன செட்டி உனக்கு எல்லாருக்கும் வயலு கொடுத்தா குட்டி.
ஓ
ஏய்
போடா, உங்க அம்மாளுக்கும் சித்தா தலைக்கும் பெரிய தலைக்கும் சொந்தத்துக்கும் பந்தத்துக்கும் ஓட்டுக்கும் உன் வரவுக்கும் ஜாதிக்கும் ஜனத்துக்கும் கொடிக்கும் கோட்டத்துக்கும் ஒரே ஒரு தங்காச்சிய செட்டி புள்ள கொடுப்பான். போ.
போடா உனக்கு வாயே உனக்கு பிரச்சனை. என் கோயில் கோயில் வந்து சொல்லிட்டு
கேட்டியா கதியே? சின்ன பொண்ணு தாமதமா தான் வருவாளா?
வருவாளா?
அப்ப நாகலோகத்துக்குறமே, நான் நாகலோகத்துல இருந்து வந்தனே, அதியா திருட்டியா சக்கால், அதியா திருட்டியா சக்காலத்தி நாகலோகத்துல இருக்கிறாளே, சொப்புடு குச்சான் அவன்.
ஆ கோவிந்தா.
ஆ
அம்மா உள்ள லெகின்ஸ் பண்ண போட்டுக்கிறேன்.
ஏமா நாகலோகத்துல வந்து எப்படிமா வந்தா? ஆ பஸ் பிடிச்சி வந்தேங்க.
கணக்கு கம்மி.
அம்மா, என்னம்மா?
நல்லா இருக்குது. குழந்தை கால தாமதமா தான் வருவாளா?
ஆமாமா, அவன் மேகலம்
ஓஹோ, ஒண்ணும் தெரியாத கோயில் ஆயிடுச்சு.
என்னடி அம்மா கத்துக்கிறீங்க? அவ சின்ன பொண்ணுடி, அவன் மேகலோகத்துல பொறுமையா தான் வருவான்னா நீ.
ஆகட்டும். அப்படியா?
ஆமா, இல்ல கூப்பிட்டு பாருடி.
சரி, கூப்பிடணுமா?
ஆமா கூப்பிடுங்க,
கூ கூப்பிட சொல்ற
கூப்பிடுமா. திருப்பிங்க மொத்த பேரா கூப்பிடுமா.
கூப்பிட சொல்ற சரி, நீ கூப்பிடுறி.
ஆவு
டேய் என்னடா அவனுக்கு?
போட்டா வர.
தங்கா மின்னலொளி.
அவ வரமாட்டான்.
ஏய் ஏய் ஏண்டியா
என்னக்கா?
யாரு கூப்பிட்டா?
அந்த வாய் ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்கம்மா.
தங்கச்சி மின்னலொலி கூப்பிட்டக்கா.
தங்கா மீனவழின்னு கூப்பிட. தங்கா மீன் குழம்பு கையிலே அப்படின்னா மீன் குழம்பு தான் கோழியா அரைச்சிக்கிறோம். ஒண்ணுமா மீன் குழம்பு கேட்டுங்கிறீங்க.
மோ கொண்டா பேடு ஒரு குண்டா ஃபுல்லா ஊற்றி வச்சுக்கிறாங்க. கொண்டு கூட
ஏன்டா
தங்கா மீன் குழம்பு கல்யாணம் அப்படி கூடக்கூடாதுடி.
ஆ
தங்கா மின்னல் ஒலின்னு கூப்பிடணும். நீ கூட சரியில்லை, நீ போ, நீ வாடி,
அக்கா.
மாடு புடி மாடு மாடு புடிக்கிறதுக்கு ஒரு மாந்திரம்.
நீ கூடு.
டேய் தங்க மின்னலொளி.
அவ வரமாட்டா.
அவ வரமாட்டாக்கா, அவ வரமாட்டாக்கா, அவ வரமாட்டாக்கா, அவ வரமாட்டாக்கா, அவ வரமாட்டாக்கா, அவ வரமாட்டாக்கா, அவ
அவ இந்த ஜென்மத்துல வரமாட்டா.
என்னப்பா கோயம்பா மொண்டுங்கிறா, வரமாட்டா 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 நீங்கிறா.
வரவே மாட்டா. அப்படியா? தங்கா மின்னலொளி.
ஏய் ஏய்
டேய் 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 டேய்
அக்கா வரமாட்டாக்கா வரமாட்டாக்கா.
ஆபரேஷன் பண்ணி தேநீர் விட்டு போகுது. அப்படி ஓரமா நில்லு. குழந்தை கூப்பிடு.
ஏ கூப்பிடுறீ.
ஏ நீ கூப்பிடுறீ.
நான் கூப்பிடுவேன். தங்க மின்னலொளி.
ஓ யூடியூப்ல ஒண்ணு வரானா ஒன்னா ஒன்னாவியா அகோரி கல்யாணம் தங்க செஞ்சியா?
யாரு அது?
அம்மா நீ கூப்பிடுமா,
அக்கா நான் கூப்பிட்டே
அக்கா நீங்க வாங்க.
நீ கூப்பிடுமா.
வரல, நீ கூப்பிடுக்கா.
என்ன கூடுவா அக்கா?
ஆமாம்மா,
பொறுமையா கூடுவா, சத்தமா கூடுவா?
நீ எப்படின்னா கூப்பிடுமா.
நான் நின்று கூடுவா, உக்காந்து கூடுவா?
ஓ நின்னு தான் கூடு, போய் சத்தமா கூடு.
அம்மா நீ எப்படின்னா கூடு அம்மா, கூடு அம்மா.
தங்கி கூப்பிடணும்.
வா,
அப்படியா? ஓ தங்க மின்னலொளி.
அஞ்சு அஞ்சு சங்கிது
அவளா வருவா? அவ வரவே மாட்டா. அவ எந்த இந்த ஊர்ல எந்த மொட்டை பசங்களை அவனை போய் பார்த்துருக்கிறாளோ.
யாருக்கு இது மட்டும் பாசம்
ஏய் எனக்கு தெரியும், கண்ணன் கூட்டு போட்டுருப்பான்.
கண்ணா நாங்க அங்க அவன் வேன் பேர் சுவிட்ச் ஆஃப் இருக்கிறாரு. அங்க சைடுல பேரு
சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு இருக்கிறாரா?
மீன் பாடி வெளில சொரிங்கிறாரு தள்ளி விட்டுக்கணும்.
அக்கா
சரி அக்கா நீ ஏன் கூப்பிட்டுக்கா?
நானே கூடுவேன்.
உன் கீஞ்சி போன குரலை கூப்பிட்டா தேட வருவா. கூப்பிடு.
நீதி பண்ண குரல.
அக்கா
ஐயோ
ஆமா, உன்னதான் ஆச்சுடா உனக்கு வந்த வாங்க.
என்னடா டேய்,
கை வலி கை வலி இப்ப கல் எடுத்து அடிச்சுக்கோ.
போடா அப்படியே கார் பையா. வரட்டும். என் சக்காலத்தி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வந்தாளா?
வரல.
வரட்டும். அந்த என் சக்காலத்திய எங்க கல்லமா அங்க கல்றேன்.
வரட்டாவா?
ஆ
இன்னைக்கு வந்து அவளை மாட்டினா இன்னைக்கு அவ என் கையில இன்னைக்கு நான் நாறு மாட்டை கேட்கிற மாதிரி நான் கேட்கல, நான்
ஆ ஆ
டேய் டேய் டேய், முதல்ல டேய் கொத்த காத்தாட்டி உடம்பு உனக்கு.
என் பேர் நான் மாட்டேன்.
ஏய், நீ நான் நாறு மட்டும் கேக்குற மாதிரி என் சக்காலத்தி வரட்டும்.
ஆ
அவளை கீழே தள்ளிட்டு நல்லா காலை விட்டு சும்மா கலக்கு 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 கலக்கு.
ஏ
என் சக்காலத்தி நான் கலகல பாரு.
ஆ
வரட்டும்.
வாடா.
அம்மா அம்மா, சுபத்ரம்மா.